ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் முக்கியமாக தேவைப்படுற விஷயத்தை ஒன்று பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நன்றி, மன்னிச்சிடுங்க, தயவு செய்து கொடுங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக நம்ம பழக்கப்படுத்தணும். ஒரு சின்ன குழந்தை, விவரம் தெரியாத ஒரு குழந்தையா இருந்தால் கூட ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருச்சு அப்படின்னாக்கா சாரி சொல்லு அப்படின்னம்னாக்கா அதுக்கு வந்து அது ஒரு ஈகோ பிரச்சனை ஆகிட்டு அது சொல்லவே மாட்டேங்குது. அது ஏதோ வந்து அதுக்கு ஒரு பெரிய கெட்ட வார்த்தை மாதிரி அதுக்கு தோணுது. அதனால் வந்து குழந்தைங்க வந்து தப்பு செஞ்சிருச்சு அப்படின்னாக்கா சாரி கேட்குறதுக்கு நாம் தான் வந்து அதை பழக்கப்படுத்தணும். அதே மாதிரி யாராவது ஒரு பொருள், ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா உடனே அவங்கக்கிட்ட நன்றிங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ ஒரு கடைக்கே கூட போய் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அவங்க கஷ்டப்பட்டு தானே நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்படி அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம நன்றி சொன்னோம் அப்படின்னாக்கா வேலை செய்கிறவங்களுக்கும் அவங்களுடைய களைப்பு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் வரும். இந்த சாரியும் தேங்க்யூம் நம்ம குழந்தைங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்க வந்து நல்ல மனப்பக்குவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அடுத்தவங்களுடைய கஷ்டம் நஷ்டம் வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க. அதனால் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அத்தை மாமா, சித்தப்பா சித்தி, பெரியப்பா பெரியம்மா இப்படின்னு நிறையா உறவுகள் இருக்கோம்ல, இவங்க எல்லாருமே வந்து குழந்தைங்கக்கிட்ட வந்து நல்ல வார்த்தையவே பேசுனீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களும் வந்து நல்ல வார்த்தையவே கற்றுக்குவாங்க. அதே மாதிரி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அங்கேயுமே வந்து நல்ல வார்த்தைகளை வந்து அவங்க பேச கற்றுக்கணும். அவங்க அப்படியே சப்போஸ் அவங்க கூட பழகுற குழந்தைங்ககிட்டருந்து வேறு ஏதாவது வேண்டத்தகாத வார்த்தைகள் கற்றுக்கிட்டு வந்தால் கூட இனிமேல் அதை பேசக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள திருத்தணும். முக்கியமாக என்ன அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து டீச்சர்ஸை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிற இதையும் வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாவே அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து அமைதியாக இருக்காங்க, கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்க அப்படின்னாக்கா அது வந்து கோழைத்தனம் இல்லை. நம்ம ஏற்கனவே பெண்கள் எல்லாம் பார்த்தோம். நம்மளுடைய சீதாதேவி ஒரு அரசகுமாரி தான், சுகனி ஒரு அரசகுமாரி தான், சந்திரமதி ஒரு அரசகுமாரி தான், கண்ணகி வந்து ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்ணு தான். ஆனால் இவ்வளோ வசதியாக இருந்தும் அவங்களாம் என்ன பண்ணாங்க, எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்து அவங்க வந்து ஒரு புதிய மாற்றத்தை உண்டு பண்ணாங்க. இவ்வளவு யார்கிட்ட இருக்குது? நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்டையும் இருக்குது, ஆண்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஜாதியோ மதமோ அரசியலோ தேவையில்லை. நம்மளுடைய மனசு மட்டும் மாறுனுச்சுன்னா போதும். இந்த மாற்றங்கள்லாம் உபயோகப்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்போம். கற்றுக் கொடுத்துர்லாமா?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு, உருவாகும் நல்ல காலம் ஒன்று, உருவாகும் நல்ல ஒன்று.
நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.